அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது புரட்டாசி முதல் நாளான இன்று வாங்க வேண்டிய மூன்று முக்கிய பொருட்கள். புரட்டாசி பெருமாள் வழிபாட்டுக்கு மிக உகந்த ஒரு மாதமா கருதப்படுறது தான் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் அசைவ உணவு யாருமே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதத்துல விரதம் இருக்கிறது மூலமா பல நன்மைகள் இருக்கு. புரட்டாசி மாதத்தோட முதல் நாள்ல இருந்து நம்ம வீட்டிலேயே எப்படி ரொம்ப எளிமையான முறையில பெருமாளை வழிபாடு பண்ணணும், எப்படி விரதம் இருக்கணுங்கிற முழுமையான விவரங்கள் பார்க்கலாம். இந்த மாதத்துல நம்ம பெருமாளை வழிபாடு பண்றதுனால நம்ம கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னங்கிறத பற்றி முழுமையா தெரிஞ்சுக்கலாம். பெருமாளை வழிபாடு பண்றதுக்கும் அவரோட அருளை பரிபூரணமா பெறறதுக்கும் ஏற்ற மாதமா இருக்கக்கூடியது புரட்டாசி மாதம் தான். புரட்டாசி மாதத்துல நம்ம வழிபாடு பண்றதுனால நமக்கு மிக நன்மையா இருக்கு. இந்த வருடம் அதாவது செப்டம்பர் பதினேழாம் தேதி வர செவ்வாய்க்கிழமை புரட்டாசி ஒன்னாம் தேதி பிறக்குது. அது மட்டும் இல்லாம இந்த தினம் பௌர்ணமி திதியோட இணைந்து வர்றது மிகவும் சிறப்பான ஒன்றாவே கருதப்படுது. பௌர்ணமியில பொதுவாவே நம்ம வாழ்க்கையில செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஏற்றத்தை கொடுக்கும். இந்த நாள்ல எல்லாருமே சத்திய நாராயண பூஜை செய்வாங்க. சத்திய நாராயண பூஜை நீங்க செஞ்சு வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்க குடும்ப உறுப்பினர்கள், உங்க குழந்தைகளுக்கு நல்ல வாழ்க்கையும் உங்களுக்கு ஏற்றத்தையும் கொடுக்க ஆரம்பிக்கும். அதுவும் புரட்டாசி முதல் நாள்லே உங்களுக்கு பௌர்ணமியோட சேர்ந்து வர்றது ரொம்ப ரொம்ப ஒரு உயர்வான பலனே கொடுக்கக்கூடிய ஒன்றாவே இருக்கும். இதை அவ்வளவு சாதாரணமா சொல்லி நம்ம வார்த்தைகளால அளவிட முடியாது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததா உங்களுக்கு மாற்றக்கூடியது இந்த சத்தியநாராயண பூஜை. சத்தியநாராயண பூஜை நீங்க வீட்டிலே பண்ணீங்கன்னா மிகப்பெரிய அளவு சிறப்பான பலன் கிடைக்கும். அதே போல இந்த மாதத்துல வரக்கூடிய எல்லா நாட்களுமே விரதம் இருக்கக்கூடிய நாட்கள் தான். இதுல உங்களுக்கு எந்த நாள் வேணாலும் இருக்கலாம். ஆனா புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமைகளை நீங்க விரதம் இருந்தீங்கன்னா அதோட பலன்கள் நமக்கு எக்கச்சக்கம். அதாவது நீங்க நார்மல் நாள்ல இருக்கிறத விட புரட்டாசி மாதம் இருந்தீங்கன்னாவே நூறு மடங்கு பலன். சனிக்கிழமை இருந்தீங்கன்னா அதே போல ஆயிரம் மடங்கு பலன் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒன்றாவே இருக்குமே. பெருமாளை வழிபட முடியாதவங்க கூட புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமை எப்படியாவது விரதம் இருந்துருங்க. இந்த விரதத்தோட பலனை முழுமையா நீங்க பாப்பீங்க. இந்த மாதத்துல மொத்தமா நான்கு சனிக்கிழமை வருது. அதாவது செப்டம்பர் இருபத்தி ஒன்னு, இருபத்தெட்டு, அடுத்து அக்டோபர் அஞ்சு, அக்டோபர் பன்னெண்டுன்னு நான்கு நாட்கள் நான்கு சனிக்கிழமை வருது. கூடவே சங்கடகரா சதுர்த்தி வருது மற்றும் ஏகாதசி வருது. நாலாவது சனிக்கிழமை நமக்கு வந்து பாத்தீங்கன்னா திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வருது மற்றும் விஜயதசமியும் இப்பதான் வருது. இது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்றாவே இருக்குமே. புரட்டாசி மாதத்துல பெருமாளுக்கு தலிகையிடும் வழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த முறையில நம்ம பார்க்கும்போது பெருமாளை வழிபாடு பண்றதுக்கு சிறப்பான ஒன்றாவே இருக்கு. பொதுவா புரட்டாசி மாதம் முதல் மற்றும் நான்காவது சனிக்கிழமையில தான் தலிகையிடுவாங்க. அப்படி வழிபட முடியாதவங்க தங்களுக்கு வசதியான வாரங்கள்ல சனிக்கிழமையில தலிகையிட்டு வழிபாடு பண்ணலாம். அது கூடவே புரட்டாசி மாதம் முதல் நாள் துவங்கி கடைசி நாள் வரை முடிகிற வரைக்குமே உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாள் கோவில் அல்லது ஆஞ்சநேயர் கோவில் அல்லது சக்கரத்தாழ்வார் கோவிலுக்கு சென்று வழிபாடு பண்ணிட்டு வாங்க.
இது சிறப்பான பலனே உங்களுக்கு கிடைக்கும். புரட்டாசி மாதம் சனிக்கிழமை மட்டும் இல்லாம புதன்கிழமையும் சிறப்பான வழிபாடு நடத்துவாங்க. அது மிகவும் விசேஷமான ஒன்று. இந்த நாட்கள் கோவில்ல சென்று வழிபாடு பண்ணுங்க. இது உங்களுக்கு நல்ல புத்தியை கொடுக்க ஆரம்பிக்கும். நீங்க கேட்ட செல்வ வளம் கிடைக்க ஆரம்பிக்கும். புரட்டாசி மாதம் அப்படின்னாவே இது புதன் ஆதிக்கத்தை அதிகமாக குடிக்கக்கூடிய ஒன்றாவே நம்மளோட ஜோதிடம் குறிப்பிடுது. அதாவது புதன் பகவான் அப்படிங்கிறவர் ஞானக்காரன் போற்றப்படுவார். இது நம்ம குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புதன்கிழமை கோயிலுக்கு கூட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களோட படிப்பு, அறிவு, செல்வம், திறமை இது எல்லாமே அதிகரிக்கும் அப்படின்னு நம்மளோட சாஸ்திரங்களே குறிப்பிடப்படுது. முதல் நாள் வழிபாடு. புரட்டாசி மாதத்துல முதல் நாள்ல காலையில எழுந்து குளிச்சுட்டு வீட்டுல இருக்கக்கூடிய பெருமாள் படத்துக்கு துளசி மாலை சாற்றணும். நெய் தீபம் ஏற்றி வைத்து பெருமாளுடைய நாமங்கள் அல்லது மந்திரங்கள் சொல்லி நீங்க வழிபாடு பண்ணணும். மந்திரங்கள் நாமங்கள் என்ன சொல்றது தெரியலனா Om நமோ நாராயண நமக அப்படின்னு சொல்லலாம். அல்லது அஷ்டாத்திர மந்திரத்தையாவது நம்ம ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லலாம். பெருமாளுக்கு துளசி கண்டிப்பா இந்த நாள்ல இருக்கணும். நீங்க கடையில போய் வாங்க வேண்டிய மூன்று முக்கியமான பொருட்கள் இருக்கு. அதுல முதலாவது துளசி, இரண்டாவது கல்லுப்பு, மூன்றாவது மஞ்சள். துளசி பெருமாளுக்கு உகந்தது மட்டும் கிடையாதுங்க, மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடியவங்க. அந்த நாள்ல நம்ம வீட்டுக்கு துளசி வரது மகாலட்சுமியே வரது குறிப்பிடக்கூடிய ஒன்று. இரண்டாவது கல்லுப்பு. கல்லுப்பு மகாலட்சுமி இருக்கக்கூடிய ஒன்று. அந்த நாள்ல நம்ம கல்லுப்பை கொண்டு வரும்போது நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமியே வருவாங்க. மஞ்சள் மங்களகரமான ஒன்று. மகாலட்சுமியை நம்ம மங்களகரத்தோட சேர்ந்து வழிபாடு பண்றதுனால நம்மளோட வாழ்க்கையில முன்னேற்றமும் செல்வ வளமும் முழுமையா கிடைக்கும். பெருமாளுக்கு கண்டிப்பா துளசி வைத்து நம்ம படைக்கணும். பால், கல்கண்டு, பானகம் இவற்றை எளிமையான முறையில் நீங்க வச்சாவே போதுமானதா இருக்கும். சர்க்கரை பொங்கல் முடிச்சவங்க வைக்கலாம். கூடவே பாயாசம், வடைகள் நைவேத்தியமா படைச்சிட்டு காலையில வழிபட முடியலங்கிறவங்க மாலை நேரத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் படத்துக்கு துளசி மாலை சாற்றி, காலையில் துளசி மாலை சாற்றி வழிபாடு பண்ண முடியாதவங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு மலர் மாலை, ஆனா துளசி கண்டிப்பா அதுல கொஞ்சமாவது இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. எப்படி பண்ணீங்கன்னா முழு அருள் கிடைக்கும். அடுத்த நாள் அந்த துளசி வந்து பாத்தீங்கன்னா கால்படாத இடத்துல போட்டுருங்க. உங்களோட கல்லுப்பு உங்க பூஜை அறையில வச்சுட்டு அதை எடுத்து உங்க நார்மலா நம்ம சாப்பிடக்கூடிய இடத்த வச்சாவே போதும். மஞ்சள் நீங்க படங்களுக்கு பொட்டா வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதம் முழுவதுமே நீங்க வாங்கிட்டு வந்த மஞ்சளை கொஞ்சம் எடுத்து பொட்டா வச்சுட்டு போய் பாருங்க, உங்களுக்கு மிகப்பெரிய அளவு முன்னேற்றமே கிடைக்கும். இந்த மூன்று பொருட்கள் நம்ம எடுத்து வாங்கிட்டு வந்து வைக்கும்போது மகாலட்சுமியை நேரடியா நம்ம வீட்டுக்கு கொண்டு வரக்கூடிய தன்மை நமக்கு கிடைக்கும். இந்த நாள்ல நீங்க முடிஞ்ச அளவுக்கு Om நமோ நாராயணா சொல்லிட்டு இருக்கிறது நல்லதாவே உங்களுக்கு இருக்கும். அதனால இந்த மந்திரத்தை முடிஞ்ச அளவுக்கு சொல்லி பாருங்க. இதனுடைய பலனையும் முழுமையா அனுபவிப்பீங்க. நன்றி, வணக்கம்.